மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முடிந்து இந்திய பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி நேற்று பதவியேற்றார் பிரதமராக தனது முதல் கையெழுத்தை விவசாயிகளுக்கான கோப்பில் கையெழுத்திட்டார் விவசாயிகளுக்கு எப்படி பயன் தரும் இந்த தொகுப்பில் பார்க்கலாம் பிரதமர் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் நிதியை விடுவிப்பதற்கான முதல் கையெழுத்தை பிரதமர் மோடி வழங்கினார் பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் இப்போது பதினேழாவது தவணை பணம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ளது மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற உடனேயே இந்த கோப்பில் முதலில் பிரதமர் மோடி கையெழுத்திட்டது குறிப்பிடத்தக்கது இதன் மூலம் சுமார் ஒன்பது புள்ளி மூன்று கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது முதல் கையெழுத்து மூலம் விவசாயிகளுக்கான நிதியாக இருபது ரூபாய் ஆயிரம் கோடி விடுவிக்கப்படும் விவசாயிகளுக்காக தனது அரசு உறுதியாக உள்ளது என்று நரேந்திர மோடி கூறினார் அதனைத் தொடர்ந்து அவர் பதவியேற்ற உடனேயே பி கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணையில் கையெழுத்திட்டார் விவசாயிகளின் நலனுக்காக பாடுபடுவேன் என்றும் விளக்கினார் மோடி அரசு இதுவரை விவசாயிகளுக்கு பதினாறு தவணை பணத்தை வழங்கியுள்ளது விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்பட்டது ஆனால் தற்போது பதினேழாவது தவணை வழங்க வேண்டியுள்ளது பிஎம் கிசான் பணத்தை பெற விரும்பும் விவசாயிகள் கண்டிப்பாக முடிக்க வேண்டும் இல்லையெனில் பணம் வராமல் போகலாம் பிரதமர் கிசான் திட்டத்தை மோடி அரசு மிகவும் முக்கிய திட்டமாக கொண்டு வந்தது ஒவ்வொரு தவணையின் கீழும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் மொத்தம் மூன்று தவணைகளில் ஆறு ரூபாய் ஆயிரம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பணம் வரும்